கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய நன்மையினால் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை மத்தேயு 17:20, மேத்யூ 17:20. உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்கிறாங்களே, உங்களால் எல்லாம் கூடும், உங்களால் எல்லாம் முடியும். நாம் ஏற்கனவே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை, தேவனால் எல்லாம் கூடும். இன்னைக்கு அப்பா சொல்கிறாங்க, உங்களாலையும் எல்லாம் கூடும். ஏன்னா நீங்கள் யார்? அப்பாவோட பிள்ளைங்க. அப்பா என்ன செய்கிறாங்களோ அதே அற்புதத்தையும் அதே வல்லமையும் உங்களால் செய்ய முடியும். ஸ்தோத்திரம். அதனால தான் சொல்கிறாங்க, உங்களால் எல்லாம் கூடும். அந்த வசனத்தை முதல்ல இருந்து பார்ப்போம். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்பா சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய விசுவாசம் இருக்குன்னு அவசியம் இல்லை. ஒரு கடுகு அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னா மலையே என்ன ஆகுமா? பெயர்ந்து போகும். ஆனா அந்த கடுகு அளவு விசுவாசம் கூட நமக்கு இல்லை என்பதுதான் அப்பாவுடைய ஒரு வருத்தம். ஸ்தோத்திரம். அதே மத்தேயுல 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், மேத்யூ 8:26. அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இங்க ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். கடல் கொந்தளிக்கிறது. அதை பார்த்து சீசருங்க பயந்துட்டாங்க. சீசருங்க யாரா இருந்தாலும் படகுல போகும் பொழுது அலைகள் கொந்தளிக்கும் பொழுது பயப்படதான் செய்வாங்க. அதை தான் அவங்க பயந்தாங்க. அப்போ அப்பா அவங்கள பார்த்து சொல்றாங்க, அற்ப விசுவாசிகளே. சோத்திரம். அப்பா சீசர்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, அற்ப விசுவாசிகளே. உங்களுக்கு கொஞ்சம் கூட என்ன இல்லை, விசுவாசம் இல்லைன்னு சொல்ல, விசுவாசம் அற்பமாக லிட்டிலாக இருக்குதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அப்பா கூடயே அவங்க இத்தனை நாட்கள் இருக்கிறாங்க. சோதரம், நீங்க ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 9-10 வசனத்துல பார்த்தீங்கன்னா, ஜெனிசிஸ் 1:9 and 10ல, வானத்தின் கீழ் இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படும் கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்று பெயரிட்டார். சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம். இந்த வானத்தையும் பூமியையும் படைத்தது யாரு? சர்வ வல்லமுள்ள தேவன். அவரே கூட இருக்கிறாரு. கூட இருக்கும் பொழுது சீசர்கள் என்ன பண்றாங்க? பயப்படுறாங்க. ஐயோ நம்ம மூழ்கி அழிந்து போயிடுவோமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அதனாலதான் ஏசப்பா சொல்றாங்க, அற்ப விசுவாசிகளே. அதே சம்பவம் மார்க்ல நடக்குது. மார்க் 4:40, மார்க் 4:40. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? சோத்திரம். அங்க அப்பா என்ன கேட்டாங்க? அற்ப விசுவாசிகளே. இங்க சொல்றாங்க, ஏன் இப்படி பயப்பட்டீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஸ்தோத்திரம். ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று? விசுவாசமே ஏன் உங்களுக்கு? நானே உலகத்தை படைத்த கடவுள் நானே கூட இருக்கேன், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்று சொல்லி கேட்குறாங்க. இதே சம்பவம் லூக்காலையும் வருது. லூக்கா 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், லூக் 8:25. அவர் அவர்களை நோக்கி, உங்கள் விசுவாசம் எங்கே? சொல்றோம். இன்னைக்கு அப்பா நம்ம எல்லாரையும் பார்த்து தான் கேட்குறாங்க, உங்க விசுவாசம் எங்கே? நான் தான் கூட இருக்கிறேன், உன் விசுவாசம் எங்கே? முன்னாடி வசனத்துல பார்க்கலாம், 22ல இருந்து பார்க்கலாம், ஃப்ரம் verse 22 பார்க்கலாம். பின்பு ஒரு நாள் அவர் தமது சீசரோடு கூட படகுல ஏறி கடலின் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். சோத்திரம். இப்ப கடல்ல அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி கூப்பிட்டது யார்? சோத்திரம். ஏசப்பா தான் கூப்பிட்டாங்க. இன்னைக்கு நீங்க எல்லாம் இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. சோத்திரம். உங்களை அழைத்தது யார்? ஏசப்பா. ஏசப்பா அழைச்சதுனால தான் நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்க உலகத்துல எவ்வளோ மக்கள் பாவத்திலையும் அசுத்தத்திலையும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. சோத்திரம். உங்களை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறதுனால தான் இன்னைக்கு அப்பாவோட வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. சோத்திரம். அதே போலதான் இங்க சீசர்களையும் ஏசப்பா என்ன சொன்னாங்க? அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு அழைத்தது அவர், அழைத்தவர் உண்மை உள்ளவர். சோத்திரம். அப்போ அவர் அழைச்சிருக்கும் பொழுது இந்த காற்றையும் கடலையும் யார் படைச்சான்னு பார்த்தோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல ஏசப்பா தான் படைச்சாங்க. சோத்திரம். அப்போ அதே காற்றும் 23ல பாருங்க, படகு ஓடுகையில் அவர் நித்திரையா இருந்தார். சோத்திரம். ஆண்டவர் என்ன பண்ணாங்களா? நித்திரையா இருந்தார். உங்களை அழைத்த தேவன் நித்திரையா இருந்தார். தூக்கத்துல இருக்கிறார்னு இல்ல, அவர் அமைதியா இருக்கிறார். என் பிள்ளைங்க இந்த விசுவாச வார்த்தையை கொண்டு எப்படி உலகத்தை ஜெயிப்பாங்கன்னு சொல்லி அவர் அமைதியா பார்த்து கொண்டு இருக்கிறார். அதே தான் அங்கேயும் என்ன பண்றாங்க, நித்திரையா இருந்து பாக்குறாங்க. இந்த பிரச்சனை வரும்போது, இந்த போராட்டம் வரும்போது என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சீஷர்கள் என்ன செய்யறாங்கன்னு தான் பார்த்து கொண்டு இருக்கிறார். இவங்க என்ன பண்றாங்க? அப்போது கடலிலே சுழல் காற்று உண்டானதால் அவர்கள் மோசமடையத்தக்க படகு ஜலத்தினால் நிறைந்தது. அவர்கள் அவரிடத்தில் வந்து, ஐயரே ஐயரே, மடிந்து போகிறோம். சூத்திரம். அந்த சராசரங்களை படைத்த தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன் அப்பா உங்களோடு கூட இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க? பயந்து போயிட்டாங்க. அதனால தான் அங்கேயும் கேட்டாங்க, ஏன் பயப்படுறீங்க? இங்கேயும் கேட்குறாங்க, ஏன் பயப்படுறீங்க? அப்பாவோட வார்த்தை பயப்படாது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சோத்திரம். பாவம்னா எல்லாரும் கொலை பண்றது, கொள்ளை அடிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. பயப்படுறதே பாவம். ஏசப்பா பயப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பயந்தீங்கன்னா அதுவே ஒரு பாவம்.
சோத்திரம். அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, நீ பயப்படாதே பயப்படாதேன்னு 365 வாட்டி எழுதி வச்சிருக்காங்க. பயப்படுறது ஒரு பாவம். அதனால தான் அப்பா இந்த காலை நேரத்தில் சொல்கிறாங்க, நீங்கள் பயப்படாதே, உங்களுக்கு அப்பா அதிகாரத்தை, நீங்கள் அவருடைய பிள்ளை. சோத்திரம். ஒரு கம்பெனி ஓனர் இருக்காங்க, அந்த ஓனர் சொல்கிறது என்ன பண்ணுவாங்க, ஒர்க்கர்ஸ் கேட்பாங்க. அதே போல் அவங்க பிள்ளை வந்தாலும் சார்ஜ் எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, பிள்ளை சொல்கிறதையும் கேட்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பவர் யாருக்கு வருது, பிள்ளைக்கு வருது. அதே தான் உங்களுக்கு அப்பா அந்த சார்ஜ், ரட்சிப்பு என்கிற அந்த சார்ஜை கொடுத்துட்டாங்க. சோத்திரம். நீங்கள் அவருடைய பிள்ளை என்கிற அந்த அந்தஸ்தை கொடுத்துட்டாங்க. சோத்திரம். அப்போது நீங்கள் சார்ஜ் எடுத்து என்ன பண்ணணும்? சோத்திரம், எல்லாவற்றையும் செய்யணும். அதனால தான் அப்பா கேட்குறேன், உங்களுக்கு விசுவாசம் எங்கே? அப்போ இந்த காலை நேரத்தில் சொல்கிறாங்க, எல்லா வாக்குத்தத்தங்களும் எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன், நீங்கள் எடுத்து எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுங்க. எல்லாவற்றையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்க, எல்லாவற்றையும் நீங்கள் ஜெயம் பெறணும். அதுதான் அப்பாவுடைய வார்த்தை. இந்த வருட வாக்குத்தத்தம் என்ன? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, எல்லா அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் உங்களுக்காக ஆல்ரெடி செஞ்சுட்டேன். சோத்திரம். நீங்க விசுவாசித்து அப்பா உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி என்ன பண்ணணும், கிளைம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாரு. சோத்திரம். இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? சோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசினதுக்காக நன்றி அப்பா. நீங்க ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை ஆமராஜ் அழைத்து இருக்கிறீர். நீங்க சொல்றீங்க, ஏன் எதுக்கு எடுத்தாலும் பயந்து கொண்டு இருக்கீங்க? நான் கூட இருக்கிறேன். உலகத்தை உண்டாக்கின தேவன் உங்களோடு இருக்கிறார். காற்றையும் கடலையும் அதட்டின தேவன் உங்களோடு இருக்கிறார். எல்லா பிரச்சனையும் இன்னைக்கு வியாதியை நினைச்சு கலங்கி பயந்து போயிருக்கலாம். இந்த சரீரத்தை உண்டாக்குனதே அவர்தான். அவருக்கு அந்த சரீரத்துக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். இந்த பூமிக்கு அனுப்பினதே அவர்தான். இங்க வாழ்றதுக்கு தேவையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லியிருக்கிறார். Thank you Jesus. அதே போலதான் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் நினைக்கிறதுக்கும் மேலும் அதிக அதிகமாய் கொடுக்க வல்லமையுடைய தேவன் நான். உங்களை அழைத்த நான் உண்மை உள்ளவர், நான் அப்படியே செய்வேன் என்று சொல்லுகிறார். Thank you Jesus. இன்னைக்கு உங்க கண்களுக்கு முன்பாக எந்த காரியம் மலை போல் நின்று கொண்டிருக்கிறதோ அவை இன்றே அவை ஒன்றுமில்லாமல் போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா எல்லாவற்றையும் மாற்றி போடுகிறாங்க. Thank you Jesus. இப்பொழுதே அந்த அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். குடும்பத்துல சமாதானம் உண்டாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். பெற்றோருக்கு பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுக்கறதுக்காக ஸ்தோத்திரம். அதே போல அண்ணன் தம்பிக்குள்ள, தங்கை ஆம்ராஜா சகோதரிக்குள்ள ஆம்ராஜா சமாதானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீர். Thank you Jesus. உங்களுடைய சமாதானம் இறங்கி கொண்டிருக்கிறது. Thank you. வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பிரச்சனைகளை இப்பொழுது சமாதானமாய் நீர் மாற்றுகிறீர். Thank you Jesus. உன்னை உயர்ந்த இடத்தில் இருக்க பண்ணுவேன் என்ற வார்த்தையின்படி உயர்ந்த இடத்துல நீங்க அப்பா ஆமராஜா உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்துகிறீர். பிஸ்னஸ்ல உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்துகிறீர். Thank you Jesus. இந்த புதிய ஆண்டுல ஆமராஜா பழைய ஸ்டேஜில் அல்ல, புதிய உச்சத்துக்கு நீர் உயர்த்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் என்ன வேலை செய்தாலும் சரி, ஆம் தகப்பனே, நீங்க ஆண்டவரே ஆமராஜா அவர்களோடு கூட இருந்து அவர்கள் உண்மையாய் வேலை செய்கிறது நீர் அறிந்திருக்கிறீர். Thank you Lord. அந்த வேலையை நீர் ஆசீர்வதிக்கிறீரப்பா. அந்த பிஸ்னஸை நீர் ஆசீர்வதிக்கிறீர். Thank you Jesus. அதே நேரத்தில் நீங்க சொல்றீங்க, கள்ள தராசை நான் அருவருக்கிறேன் என்றும் சொல்லுகிறேன். Thank you Jesus. இப்பொழுதும் அப்பா உங்களுடைய பிள்ளைகள் என்ன வேதனையோடு கூட பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த எல்லா துக்கத்தையும் மாற்றி இப்பொழுதே நீ சந்தோஷமாக்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி அப்பா. அவருடைய எல்லா தேவைகளையும் இந்த நேரத்தில் நீர் பூர்த்தி செய்கிறீர். பூர்த்தி செய்து ஆசீர்வதித்ததுக்காக இந்த நாள் முழுவதும் உடைய கரம் அவர்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி அப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதி. God bless you all. Praise the Lord.